ஸோ என்னோட ஓபிடியில் ஒரு forty seven year old lady வந்தாங்க. அவங்களுக்கு சிவியர் ஹெவி மென்ஸ்ட்ரல் ப்ளீடிங் தான் அவங்களோட கம்ப்ளைண்ட்டு. ரொம்பவே அப்டாமினல் பெயினும் இருந்தது. இது ஒரு பாஸ்ட் ஒன் இயராகவே இருந்தது. அவங்களுக்கு எல்லா விதமான பிளட் டெஸ்ட், யூஎஸ்ஜி எல்லாமே எடுத்து பார்த்ததுல அவங்களுக்கு ஒரு கொஞ்சம் ஃபை மல்டிபிள் ஃபைப்ராய்ட்ஸ் இருந்தது, அடினோமயோசிஸுமே இருந்தது. ஸோ சின்ஸ் அவங்க ஃபார்ட்டி செவன் இயர் ஓல்ட்னால இனிஷியலாக கொஞ்சம் மெடிக்கல் மேனேஜ்மெண்ட் ட்ரை பண்ணோம். ஸோ எல்லா மெடிக்கல் மேனேஜ்மெண்ட்டும் ஃபெயில் ஆச்சு. அண்ட் அவங்க plus forty seven year old lady, அவங்க ஃபேமிலியுமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ப்ளஸ் அவங்களுக்கு ரொம்பவே கம்ப்ளைண்ட்ஸ் அதிகமாகவே இருந்தது. அதாவது ஒரு நாளைக்கு ஃபோர் டு ஃபைவ் பேட்ஸ் மேலே சேஞ்ச் பண்ணிட்டே இருந்தாங்க. ரொம்ப கிளாட்ஸாக போயிட்டு இருந்தது. ப்ளஸ் சிவியர் அப்டாமினல் பெயினுமே இருந்தது. ஸோ அவங்களுக்கு லாஸ்ட் ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹிஸ்டெக்டமி. இந்த வீடியோல நம்ம இந்த பேஷண்ட்டுக்கு ஹிஸ்டெக்டமி தான் பண்ணியிருக்கோம். ஸோ ஹிஸ்டெக்டமினா என்ன? கர்ப்பப்பையும் கர்ப்பப்பை வாயையும் நம்ம ரிமூவ் பண்றோம். அதாவது removal of both uterus as well as cervix. So hysterectomy நம்ம எப்பெல்லாம் பண்றோம்? கர்ப்பப்பையில ஏதோ ஒரு கட்டி இருக்கு, அதாவது ஃபைப்ராய்டு யூட்ரஸ்னு சொல்லுவாங்க. அதனால ஹெவி மென்ஸ்ட்ரல் ப்ளீடிங் பேஷண்ட்டுக்கு இருக்கும். அடினோமயோசிஸ், அடினோமயோசிஸ்னா கர்ப்பப்பை வீக்கமா இருக்கிறது. எண்டோமெட்ரியோசிஸ், பெல்விக் ஆர்கன் ப்ரொலாப்ஸ், இல்லை ஏதாவது cancer, endometrium, cervix, ovarian cancer இருந்தால் ஹிஸ்டெக்டமி பெர்ஃபார்ம் பண்றோம்.